அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற திங்கட்கிழமை ஐப்பசி மாதம் திருமூல நட்சத்திரம் வருகின்ற நாள். நமக்கு ஐப்பசி திருமூலம் என்றாலே என்ன நினைவுக்கு வரும் என்று சொன்னால், சுவாமி மணவாள மாமுனிகள் திருநட்சத்திரம் அது அப்படி என்கிற நினைவு நமக்கு வந்துவிடும். சுவாமி ராமானுஜருடைய புனர் அவதாரமான சுவாமி மணவாள மாமுனிகளுடைய திருநட்சத்திரம் அந்த நட்சத்திரம். நம்ம ஆரம்பிக்கும்போது, பூஜையை ஆரம்பிக்கும்போது ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபத்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம் அப்படின்னுட்டு நம்ம நிறைவு செய்கின்றோம். இது பெரிய பெருமாள் அருளியது. முடிக்கும் பொழுது எப்படி முடிக்கிறோம்? அடியார்கள் வாழ, அரங்க நகர் வாழ, சடகோபன் தன் தமிழ் நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண் உலகம் வாழ, மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டிரும். இப்போ அடியார்கள் வாழ வேண்டும் என்று சொன்னால் நூற்றி எட்டு திருத்தலங்களிலே கோயில் என்று சொல்லப்படுகின்ற அரங்க நகர் வாழ வேண்டும். அரங்க நகர் வாழ வேண்டும் என்று சொன்னால் ஆழ்வார்களுடைய மங்களாசாசனமாகிய அந்த சடகோபருடைய தமிழ் வாழ வேண்டும். இந்த கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? சுவாமி மணவாள மாமுனிகள் வாழ வேண்டும். அதனால் அவர் இன்னும் ஒரு நூற்றாண்டு இருக்க வேண்டும். காரணம், இவர்தான் பக்தர்களையெல்லாம் இணைத்து அந்த திருவாய்மொழியினுடைய விரிவான விளக்கமாகிய ஈட்டை பிரகாசிப்பித்தார். அந்த ஈட்டினுடைய அற்புதத்தை கேட்டு கேட்டுத்தான் ஆனந்தமாக ஒரு வருட காலம் உற்சவங்களையெல்லாம் நிறுத்திவிட்டு அனுபவித்து அதற்கு ஒரு மங்களாசாசனமாக, அதற்கு ஒரு கைங்கரியமாக, அதற்கு ஒரு சம்பாவனையாக தன்னுடைய மணவாள மாமுனிகளையே குருவாக கருதி கொண்டு அந்த ரங்கநாதர் ஒரு ஸ்லோகத்தை தந்தார். அவருடைய அவதார தினம் என்பது துலா மாதத்திலே மூல நட்சத்திரம். துலா மூல வதீர்ணாய தோஷிதாகில சூரையே ஸ்வம்யஜா ஜாமாத்ரு முனையே சேஷாம் சாயாஸ்து மங்களம். சேஷாம் சாயாஸ்து மங்களம் என்று சொன்னால் ஆதிசேஷனுடைய அவதாரம். ஏற்கனவே ஆதிசேஷனுடைய அவதாரம் யார் என்று சொன்னால் சுவாமி ராமானுஜர். அந்த சுவாமி ராமானுஜருக்கு ஒரு நீண்ட காலம் இந்த உலகத்தை திருத்தி அதற்கு பிறகு வரவேண்டும் என்று சொன்னார். ஆனால் அவர் அதிலே இடையிலே நிறுத்தி கொண்டு எம்பெருமானை அடைந்தார். அதனாலே மறுபடியும் இந்த பூலோகத்துக்கு சென்று பிறந்து அவர்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்து இந்த உயிர்களையெல்லாம் உத்தாரணம் செய்வதற்கான எல்லா விதமான உபகாரங்களை செய்துவிட்டு திரும்ப வேண்டும் என்று கட்டளையிட, அதற்கு ஏற்ற எம்பெருமானருடைய புனரவதாரமாக சேஷாம் சாயாஸ்து, அந்த சேஷன் ஆதிசேஷனுடைய அவதாரமாக இவர் அவதரித்தார். அவதரித்த இடம் ஆழ்வார் திருநகர். இவருடைய ஆச்சாரியன் திருவாய்மொழி பிள்ளை. இவர் பரமபதித்த இடம் திருவரங்கம். தேவராஜ மங்களம், யதிராச விம்சதி, உபதேச ரத்தினமாலை, திருவாய்மொழி நூற்றந்தாதி, ஆர்த்தி பிரபந்தம் முதலிய நூல்களையெல்லாம் இவர் இயற்றினார். வியாக்கியானங்களை செய்தார். வைணவ தத்துவத்தை சொல்லுகின்ற ரகசிய நூல்களுக்கெல்லாம் அவர் அற்புதமான விளக்கங்களை செய்தார். மும்மூச்சுப்படியே இருக்கட்டும், தத்பத்ரயம் இருக்கட்டும், ஸ்ரீ வசனபூஷணமாக இருக்கட்டும், ஆச்சாரிய ஹிருதயமாக இருக்கட்டும், இதற்கெல்லாம் விளக்கங்கள் செய்தார். இன்னும் ஒரு முக்கியமான காரியத்தை செய்தார். பெரியவாச்சான் பிள்ளைதான் அருளிச் செயல்களுக்கு அற்புதமான விளக்கங்களை தந்தவர். அவர்தான் வியாக்கியானமெல்லாம் எழுதினார். ஆனால் சரியான பராமரிப்பு இல்லாததாலே அதிலே குறிப்பாக முதலாயிரத்திலே பெரியாழ்வார் திருமொழியினுடைய முதல் நாலு பத்துக்களுக்கான ஓலைச்சுவடிகள் எல்லாம் எல்லாமே வீணா போயிடுது. வீணா போயிடுதுன்னா கரையான் அரிச்சிடுச்சு, அந்த வியாக்கியானம் பாதுகாக்கப்படவில்லை. அதை விட்டு போன வியாக்கியானத்துக்கு சுவாமி மணவாள மாமுனிகள் தேனும் பாலும் கண்ணலும் போல தித்திக்கும் இனிய உரையை செய்தார். ரொம்ப அற்புதமான உரையை செய்தார். எப்படி அந்த உரை இருந்ததுன்னு சொன்னால் அதை படித்தவங்கெல்லாம் சுவாமி மீதி இருக்கிற எல்லா அருளிச் செயல்களுக்கும் தேவரீரே செய்யலாமே அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் பாருங்க, அவருடைய நைச்சிய பாவம் பாருங்க. மாமுனிகள் சொன்னார், பெரியவங்க செய்ததை விடவா நான் செஞ்சிட போகிறேன்? ஆதிசேஷனுடைய அவதாரம் சொல்றாரு, ராமானுஜருடைய புனர் அவதாரம் சொல்றாரு, அவங்க செஞ்சதை விடவா நான் செஞ்சிட போறேன்? அப்படி அவங்க வியாக்கியானம் இருக்கும்போது அதை மீறி இன்னொரு வியாக்கியானம் செய்கிறது ரொம்ப தப்பு. ஏதோ இல்லாத குறை அது நம்மக்கிட்ட இல்லைங்கிறதால இந்த நாலு பத்துக்கு செஞ்சேன், பாக்கியெல்லாம் சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானத்தை தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னுட்டு ரொம்ப அற்புதமாக சொல்லிட்டார். அவருடைய குணநலன்களை அறிந்தால்தான் ஒரு ஆச்சாரியன் எவ்வளோ வைராக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறது தெரியும். ஈடு முப்பத்தி ஆறாயிரம் அவர் சொன்னார். ஸ்ரீபாஷ்யத்தில் பெரிய ஸ்காலர். ஆனால் அவருடைய ஆச்சாரியன் சொன்னார், அது ஒரு தரம் பார்த்துக்கோ, நமக்கு உஜ்ஜீவனம் என்பது ஆழ்வானுடைய அருந்தமிழ்தான். ஆகையினாலே ஆழ்வானுடைய அருந்தமிழும் அதற்கான வியாக்கியானத்தை மட்டும்தான் நீ பரப்ப வேண்டும் என்று அதிலேயே கண் வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னதினாலே ஈடு முப்பத்தி ஆறாயிரம் அவரை மாதிரி சாதிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அவர் இருக்கும்போது ரங்கநாத பெருமாளே வெளியில வந்து ஆக்ஞா ஆக்ஞாபினம் செய்தார். என்ன செஞ்சார்? இன்னைக்கு ஆரம்பித்து ஒரு வருஷ காலம் சொல்லணும் என்னார். அப்படியே ஆரம்பித்து ஒரு வருஷ காலம் அந்த வியாக்கியானத்தை சொன்னார். அதனால ஈட்டின் பெருக்கரன்னுட்டு அவருக்கு பேர். யாரிடத்திலிருந்து சம்பாவனையை எதிர்க்க மாட்டார். பாகவத அபச்சாரம் கூடாது என்பதிலே ரொம்ப உயர்வா இருந்தவர். பொதுவாகவே நம்ம ஆச்சாரியனை சந்திக்க போகும் பொழுதோ இல்லாட்டி போனால் பெருமாளை சந்திக்க போகும்போதோ தனியாக போகக்கூடாது என்கிற சித்தாந்தம், கோஷ்டி தான் நமக்கு உத்தேசியம். கடைசியில் ஒரு அற்புதமான வார்த்தையை சொன்னார். எந்த உபதேசமாக இருந்தாலும் கூட அதை நீங்கள் பின்பற்றவில்லை என்று சொன்னால் அது வீணான உபதேசம். நீங்கள் நல்லா பேசலாம், ஆனால் அது அனுஷ்டானத்தில் கொண்டு வரல, அதில் ஒரு விஷயத்தை கூட உங்களால் கடைபிடிக்க முடியல. பாகவதர்களுடைய உயர்வு பேசுகின்ற பலர் பாகவதர்களை கண்டாலே வெறுப்பாக பேசுவார்கள். கைங்கரியம் செய்ய வேண்டும் என்று நினைப்பார்கள், ஆனால் அதிலே கைங்கரியத்திலே ஆயிரம் களைகள் இருக்கும், யாரையும் மதிக்க மாட்டார்கள். அடுத்தது ஆணவம் என்பது இருக்கும், நான் தான் செய்தேன் அப்படிங்கிற மாதிரி. இப்படியெல்லாம் நீங்கள் கடைபிடிக்காத உபதேசங்கள் உங்களுக்கு எந்த விதத்திலும் பயன்படாது என்று சொன்னவர் சுவாமி மணவாள மாமுனிகள். அப்படிப்பட்ட மாமுனிகளுடைய ஐப்பசி திருமூல நாளிலே அவருடைய வாழி திருநாமத்தை சொல்ல வேண்டும். அவருடைய வாழி திருநாமம் எப்படி வருது பாருங்க. இப்புவியில் அரங்கேசற்கு ஈடளித்தான் வாழியே. ரங்கநாத பெருமாளுக்கு ஈட்டின் உரையை சொன்னவர். எழில் திருவாய்மொழி பிள்ளை இணை அடியோன் வாழியே. திருவாய்மொழி பிள்ளையினுடைய பரமசீடராக இருந்தவர். ஐப்பசியில் திருமூலத் அவதரித்தான் வாழியே. ஐப்பசி மாதத்திலே திருமூல நட்சத்திரத்திலே அவதரித்தவர். அரவரச பெருஞ்சோதி அனந்தனென்றும் வாழியே. அவர் யாரு? அந்த சுவாமி ரங்கநாத பெருமாள் படுத்துக்கிட்டு இருக்கிறாரே, அந்த ஆதிசேஷந்தான் மணவாள மாமுனிகள். அரவரச பெருஞ்சோதி. எப்புவியும் ஸ்ரீசைலமேத்த வந்தோன் வாழியே. ஸ்ரீசைலேசம் என்று சொன்னால் தன்னுடைய ஆச்சாரியனுடைய புகழ். ஏறாரும் எதிராசன் எனவுதித்தான் வாழியே. எதிராசனுடைய புனரவதாரம் இவர். முப்புரி நூல் மணிவடம் முக்கோல் தரித்தான் வாழியே. முப்புரி நூல் மணிவடம் முக்கோல் தரித்தான் வாழியே. முக்கோல் பகவர், ஒரு வைஷ்ணவ சந்நியாசியாக இருந்து எதிராஜருடைய புனரவதாரமாக இருக்கக்கூடியவர். மூதறிய மணவாள மாமுனிவன் வாழியே. இந்த திருமூல நாளினுடைய சிறப்பு எப்பேற்பட்டது தெரியுமா? இன்னொரு பாட்டு வருது பாருங்க. செந்தமிழ் வேதியர் சிந்தை தெளிந்து சிறந்து மகிழ்ந்திடு நாள், சீருலகாரியர் செய்தருள் நற்கலை தேசு பொலிந்திடு நாள், மந்த மதிப்புவி மானிடர் தங்களை வானில் உயர்த்திடு நாள், மாசரு ஞானியர் சேர் எதி ராசர்தம் வாழ்வு முளைத்திடு நாள், கந்தமலர்பொழில் சூழ் குருகாதிபன் கலைகள் விளங்கிடு நாள். திருவாய்மொழி என்கிற வேதம், தமிழ் வேதத்தை இயற்றியவர். காரமர் மேனி அரங்க நகர்க்கிறை கண்கள் கழித்திடு நாள், அந்தமில் சீர் மணவாள முறி பரன் அவதாரம் செய்திடு நாள், அழகு திகழ்ந்திடு ஐப்பசியில் திருமூலம் எனும் நாளே. அழகு திகழ்ந்திடும் ஐப்பசியில் திருமூலம் எனும் நாளே. திருமூலனாலுடைய அழகை இந்த பாசுரம் விவரிக்கிறது. இந்த ரெண்டு பாசுரத்தையும் நம்ம இந்த திருமூல நாளிலே சொல்லி மணவாள மாமுனிகளுடைய இணையடி கமலங்களை இறைஞ்ச வேண்டும். அதுதான் நம்முடைய ஆச்சாரியருக்கு நாம் செய்கின்ற ஒரு கைங்கரியம்.